வணக்கம் Chockalingam Palaniappan director Prakala Wealth Private Limited. இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பட்ஜெட் வந்து இன்றைக்கி நம்ம மத்திய நிதியமைச்சர் சம சப்மிட் பண்ணாங்க. ஸோ இது இது அதாவது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால் இருந்த மாதிரி இப்போ பட்ஜெட் இல்லை. ஏன்னா G S T and other sales tax, all those things, they are completely out of the loop. So இதே மாதிரி பல டேக்ஸுகளும் அதே மாதிரி ஆக்குனாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். But anyway, having said that, இன்றைய பட்ஜெட்டில் வந்து the best highlight வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா income tax. So up to twelve lakhs வரைக்கும் சம்பளம் வாங்குறவங்களுக்கு, or even to say twelve point seven five lakhs வரைக்கும், ஏன்னா ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் செவன்ட்டி ஃபைவ் தௌசண்டை இன்க்ளூட் பண்ணி twelve point seven five lakhs வரைக்கும் சேலரி வாங்குறவங்களுக்கு நில் டேக்ஸு. இப்போ அதுக்கு மேலே யாராவது சம்பாரிச்சு சம்பாதிக்க ஆரம்பித்தாங்கன்னா தான் then the tax bracket comes into force. ஏன்னா இப்போ இவங்களுக்கெல்லாம் அந்த zero to four lakhs nil new tax ரெஜிமில், four to eight lakhs five percent, eight to twelve lakhs ten percent, twelve to sixteen lakhs fifteen percent, sixteen to twenty lakhs twenty percent, twenty to twenty four twenty five, twenty four and above வந்து thirty percent. That is the slab. But ஆனால் அப் டு டுவெல் லேக்ஸ் வாங்குறவங்களுக்கு அது அப்படியே கம்ப்ளீட்டாக ஒரு அறுபதாயிரம் ரூபா ரிபேட் கிடச்சிருது. ஸோ ரிபேட் கிடச்சா அவங்க they need not pay any tax, nil tax ஆகிடுது. பர் மந்த்துக்கு ஒன் லேக் சம்பளம் வாங்குறவங்க வரைக்கும் டேக்ஸே கிடையாது. இதனுடைய எஃபெக்ட் வந்து பெரிய அளவில் இருக்க போகுது சந்தையில், எக்கானமியில், இன்னும் ஒரு லாங்கர் பீரியட் ஆஃப் டைம். ஏன்னா இப்போ இவங்க ஒரு அறுபதாயிரம் ரூபா டேக்ஸ் பே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, எண்பதாயிரம் ரூபா டேக்ஸ் பே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ப்ரீவியஸ் டேக்ஸ் ரெஜிமை கம்பேர் பண்ணையில் எண்பதாயிரம் ரூபா சேவிங். ஸோ எண்பதாயிரம் ரூபா டேக்ஸ் பே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ டேக்ஸே இல்லை. அந்த எண்பதாயிரம் ரூபா அவங்கவுங்க பாக்கெட்டில். ஸோ இப்போ அவங்கவுங்க பாக்கெட்டில் ஆகையில் அதை வந்து அவங்க ஒரு ஏசி வாங்கலாம், ரெஃப்ரிஜரேட்டர் வாங்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், டெபாசிட் பண்ணலாம், எது வேணாலும் பண்ணலாம். ஸோ இதனுடைய எஃபெக்ட் வந்து மார்க்கெட்டில் ரொம்ப பிரமாதமாக இருக்க போகுது ஓவர் பீரியட் ஆஃப் டைம். இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் வந்து அப் டு டுவெல் லேக்ஸ் நில்லுன்னு சொல்லியிருக்கோம். இப்போ ஒரு ஆள் சிக்ஸ்டீன் லேக்ஸ் சம்பளம் வாங்குறாரு அப்படின்னா he has to pay one point two lakhs as tax. அந்த one point two lakhs as tax வந்து பார்த்தீங்கன்னா நெட்டாக ஆன் his income வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான் வருது. அதே மாதிரி டுவெண்ட்டி லேக்ஸ் ஒருத்தர் சம்பளம் வாங்குறாரு வருஷத்துக்கு அப்படின்னா அவர் ஜஸ்ட் டென் பர்சன்ட் பே பண்ணால் போதும். டூ லேக்ஸ் டேக்ஸில் பே பண்ணார்னா போதும், eighteen lakhs in his pocket. Twenty four lakhs ஒருத்தர் சம்பளம் வாங்குறாரு, இது பட்ஜெட் ஸ்பீச்லேயே கொடுத்துருக்காங்க கால்குலேஷன். டுவெண்ட்டி ஃபோர் லேக்ஸ் ஒருத்தர் சம்பளம் வாங்குறாரு அப்படின்னா த்ரீ லேக்ஸ் டேக்ஸாக இன்கம் டேக்ஸாக பே பண்ணார்னா போதும், which is equal to twelve point five percent. இப்போ ஃபிஃப்டி லேக்ஸ் ஒருத்தர் சம்பளம் வாங்குறாருன்னா அப்போ தான் அவர் ten point eight lakhs tax pay பண்ண வேண்டி வரும். ஸோ நெட் டேக்ஸ் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா twenty one point six percent வருது, ஒர்க் அவுட் ஆகுது அப்ராக்சிமேட்டாக. ஸோ இப்போ up to twenty four lakhs, up to twenty lakhs வாங்குறவங்க வரைக்கும் கிட்டத்தட்ட சிங்கப்பூர் மாதிரி தான் income tax flat rate ten பர்சன்ட்டுங்கிற மாதிரி. அப் டு டுவெல் வரைக்கும் நில் டேக்ஸ். ஸோ This is a great relief to middle class people, middle class public. இது ஒரு பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். This is the most important highlight that I have noticed இன்றைய பட்ஜெட்டில். இது தவிர வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டுவர்ட்ஸ் சோஷியல் காசு, நிறைய you know say like schedule ca caste, schedule tribe, women விமனுக்கு வந்து கொடு ஃபைவ் இயர் டேர்ம் லோன் கொடுக்குறதாகட்டும், ஸ்ட்ரீட் வெண்டார்ஸுக்கு தேர்ட்டி தௌசண்ட் ரிவால்விங் லோன் மாதிரி கார்டு கொடுக்குறதாகட்டும், விவசாயிகளுக்கு மூணு லட்ச ரூபா வரைக்கும் இருந்த கிசான் கிரெடிட் கார்டை அஞ்சு லட்சமாக உயர்த்துறதாகட்டும், எம்எஸ்எம்இக்கு உள்ள ஃபெசிலிட்டிஸ் ஆகட்டும், பர்டிகுலராக லெதர் எக்ஸ்போர்ட்ஸுக்கு இல்லை லெதர் செக்டாரு, டாய்ஸ் செக்டாரு, இது எல்லாத்துக்குமே வந்து லெதரு, டாய்ஸு, ஃபுட்வியர், இது மூணு இண்டஸ்ட்ரிக்கும் நிறைய ரிபேட் கொடுத்துருக்காங்க. ஒரு முப்பத்தாறு ட்ரக்ஸுக்கு இன்னும் கஸ்டம்ஸ் டியூட்டியை நாக் ஆஃப் பண்ணியிருக்காங்க. எலக்ட்ரிக் வெஹிக்கிள் காம்பனண்ட்ஸுக்கு பேட்ரிஸ், மல்டிபிள் காம்பனண்ட்ஸ், அது எல்லாத்துக்குமே வந்து கஸ்டம்ஸ் டியூட்டிஸை குறைச்சிருக்காங்க டு ப்ரொமோட் that industry. இது எல்லாமே வந்து you know in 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 the positive direction in the right spirit. இது தவிர ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கு நேஷனல் ஸ்கில் டெவலப்மெண்ட் சென்டர் அது ஒரு அஞ்சு இடத்துல அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. தென் you know medical சீட்டை இந்த வருஷம் பத்தாயிரம் சீட்டு ஏற்றுறாங்க, நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் எழுபத்தையாயிரம் சீட் ஏற்றணும்னு சொல்லியிருக்காங்க. ஐஐடிஸ் எக்ஸ்பேன்ஷனு, ஐஐடிஸ், ஐஐஐடிஸ் எல்லாமே அதனுடைய எக்ஸ்பேன்ஷன்ஸு. கேன்சர் சென்டர்ஸ் வந்து எவ்ரி டிஸ்ட்ரிக்ட் லெவலில் அமைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So primary cancer health centre மாதிரி ஹெல்த் சென்டரோட அட்டாச் பண்ணி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நியூட்ரிஷனுக்காக பண்ணியிருக்காங்க. ஸோ இது இது எல்லாத்துக்கும் மேலே பற்றாக்குறை பற்றாக்குறை வந்து மேக்ரோ எக்கனாமிக்கில் one of the important factors, fiscal டெபிசிட்னு சொல்லுவோம், டெபிசிட்னு சொல்லுவோம். So four point eight percent of G D P அதுக்குள்ளே நாங்கள் வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, which is which shows good governance. அப்போ தான் ஒரு கண்ட்ரி கரன்சி எல்லாமே ஸ்டேபிளாக இருக்க முடியும். So which is a good thing. அது அந்த அப்போ தான் ஸ்டாக் மார்க்கெட்டு நல்லாயிருக்கும், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் நல்லா இருக்கும், நம்ம எல்லோரும் நல்லா இருப்போம், பணவீக்கம் குறைவாக இருக்கும், இது எல்லாமே நல்லாயிருக்கும். ஸ்டார்ட் அப்புக்காக ஒரு பத்தாயிரம் கோடி ஆல்டர்னேட் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்டு அலோகேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்தியா போஸ்ட் போஸ்ட் ஆஃபீஸை வந்து ஒரு பெரிய லாஜிஸ்டிக் ஆர்கனைசேஷனாக மாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, which is needed. Rural si rural rural side எல்லாமே இன்னும் நல்ல கனெக்டிவிட்டி எல்லாமே நல்லா கிடைக்கும். எல்லா செகண்டரி ஸ்கூலுக்கும் ப்ராட்பேண்ட் கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. மத் மாநில அரசாங்கங்களுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய் you know towards capital expenditure and infrastructure டெவலப்மெண்ட்டுக்காக அது பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. Interest free interest free loan. So அது நம்ம இன் இந்த income tax bill, new income tax bill இன்னும் கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணி இன்னும் ஒரு ப்ராபப்ளி ஒன் வீக்கில் சப்மிட் பண்ணுறோம்னு இருக்காங்க. டேக்ஸ் டிடக்ஷன் அட் சோர்ஸ் இருந்துச்சு, ரெண்ட் வாடகை கொடுக்குறவங்கலாம் டேக்ஸ் டிடக்ட் பண்ணிட்டு கொடுக்கணும்னு, அது இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே போனாவே கொடுக்கணும்னு இருந்துச்சு. இப்போ அதை ஐம்பதாயிரம் ரூபா லிமிட் ஆக்கிட்டாங்க. சாதாரண மக்களுக்கு அது ஒரு ரொம்ப ஈஸியாக்கிட்டாங்க. அதே மாதிரி முதியோர்கள் வந்து இன்னும் ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டிருந்தாங்கன்னா அதில் வட்டி வருமானம் வரும். அதில் ஐம்பதாயிரம் வரைக்கும் டேக்ஸு இல்லைன்னு இருந்துச்சு, டிடிஎஸ் இல்லைன்னு இருந்துச்சு. இப்போ அதை ஒரு லட்சம் ஆக்கிட்டாங்க. ஸோ ஒரு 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 நபர் வந்து ஒரு பதிமூணு லட்சம் பதினாலு லட்சம் பேங்க்கில் போட்டிருக்காரு அப்படின்னா probably he need not pay, I mean he bank need not deduct tax, which is very good. Artificial intelligence focus பண்ணி டீப் டெக் ஃபண்டுக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம், அதுக்கு ஃபண்டிங் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. இது மாதிரி you know there are many things, there are many positive things in the budget. But of course stock market நெகட்டிவாக அதை எடுத்துக்கினுச்சு. ஸோ இது வந்து ஷார்ட் டேர்ம் ஃபினோமினா. எப்படி காமராஜர் வந்து ஒரு காலத்தில் you know மதிய உணவை கொண்டு வந்து அது வந்து உலக அளவில் இன்றைக்கி ஃபேமஸ் ஆகிருக்கோ, இந்தியா முழுவதும் ஃபேமஸ் ஆகிருக்கோ, அதே மாதிரி இன்னும் இப்போ இவங்க செய்கிறது எல்லா சொசைட்டியாக சொசைட்டியில் உள்ள எல்லா மக்களுக்கும். ஒரு காலத்தில் வந்து பட்ஜெட் வந்து பணக்காரங்களுக்கும் நிறுவனங்களுக்குமா இருந்தது. அது மாறி இன்று சாமானியனுக்காக இந்த பட்ஜெட் சமர்க்கப்பட்டு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. So from that aspect, even though stock market negative ஆச்சுன்னா கூட I am very positive, I am very bullish. Overall you know the the going of the government, the way they are taking forward, இது எல்லாமே நல்லா தான் இருக்குது. ப்ராப்ளி கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் கொஞ்சம் லோயர் அலோகேஷன் சொல்லி தான் government, I mean capital markets down ஆகிருக்கு. அதர் தேன் that இப்போ இந்த இப்போ க கன் கன்சியூமர் கையில் பணம் கிடைக்கல, இன்வெஸ்டர் கையில் பணம் கிடைக்கல, இப்போ எக்ஸ்பெண்டிச்சர் மார்க்கெட்டில் நல்லாவே அது வரும். ஏன்னா இப்போ ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் எண்பதாயிரம் ஒருத்தர் சேவ் பண்ணுறாங்கன்னா ப்ராப்ளி ஒரு பைக்கை இஎம்ஐயில் போட்டு வாங்கிக்கலாம் அவருக்கு தேவையாக இருந்துச்சுன்னா, ஒரு வீட்டு கடன் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கலாம், இல்லை மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகப்படுத்திக்கலாம், இல்லை வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கலாம். ஸோ இது மாதிரி மல்டிபிள் அவென்யூஸ் இது ஓப்பன் அப் பண்ணுது. This will have a domino effect over a period of time, you know, which is a good factor. Having you know அதுதான் இன்னைக்கு பட்ஜெட்னுடைய சுருக்கம். Other than that, as I see something else, you know, will keep updating you. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.